Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன அதிரடியான ஜோதிட தாள்கள் அப்படின்னு பார்க்குறீங்களா? தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு அதிரடியான எச்சரிக்கையான நாள். இன்றைக்கி வந்து செப்டம்பர் மாதம் 9ஆம் நாள், அதாவது செப்டம்பர் மாதம் 21ஆம் நாள், 9ஆம் நாள் கிடையாது. இன்றைக்கி தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசி இருக்குல்ல, அதனுடைய 5ஆம் நாள். அதே போல் இன்றைக்கி கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி ஒரு எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மிக மிக முக்கியமான மகாலயபட்ச அமாவாசையானது வந்திருக்கு. மகாலயபட்ச அமாவாசை முன்னோர்களை வழிபாடு செய்ய உகந்த நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு அது மட்டும் எச்சரிக்கையான நாள் கிடையாது. இன்னைக்கு சூரிய கிரகணமும் நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய இறுதி கிரகணமான சூரிய கிரகணம் இன்னைக்கு இரவு வந்து நடப்பதாக பதிவாகி இருக்கு. ஸோ அதனால் இன்னைக்கு சூரிய கிரகணம் நடக்கிறது ஒரு ஆபத்தாக சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய இன்னைக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய விதமான மாற்றங்களை ஏற்படுத்துது. அது குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு கடும் எச்சரிக்கையை விடுக்குது. ஸோ உங்கள் ராசிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததுன்னா அது என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏதாவது கிரகணத்தில் எச்சரிக்கை சொல்லப்பட்டிருந்ததுன்னா அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கவனமாக இருக்கலாம். ஸோ அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இன்றைக்கி சூரிய கிரகணம் நடக்கிறதுடைய அந்த நேரத்தையும் அதை எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா சூதக்காலம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சூதக்காலம் இருக்கிற மாதிரி இருந்தால் அதெல்லாம் எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதனால் முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது குறிப்பிட்ட 4 ராசிக்கு எச்சரிக்கையும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற காரணங்களையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நடப்பு 2025 ஆண்டின் இறுதி சூரிய கிரகணம் செப்டம்பர் 21 இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை தினத்தில் நிகழ இருக்கு. ஆக்சுவலி கன்னி ராசியில் நிகழக்கூடிய இந்த கிரகணம் சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் இடையே வலிமையான சமசப்தம யோகத்தை உண்டாக்குது. ஆக்சுவலி இவ்விரு கிரகங்களும் தங்கள் ஏழாவது பார்வை ஒன்றை ஒன்று எதிர்நோக்கி வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் சூரியனுக்கும் சனிக்கும் இடையே உண்டாகக்கூடிய இந்த உறவு அவ்வளவா நல்லதாக கருதப்படவில்லை. அந்த வகையில் கிரகணமான இன்னைக்கு உண்டாகக்கூடிய இந்த யோகம் குறிப்பிட்ட 4 ராசினர் வாழ்க்கையில் எதிர்மறையான பலன்களை கொண்டு வரும் என ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
அதை தான் எந்தெந்த ராசிக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேச ராசிக்கு கடுமையான நிதி நெருக்கடி உண்டாகும் என்பது இந்த கிரகணத்தின் மூலிமா தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரியான நிதி நெருக்கடி உண்டாகுங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னிராசியில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் மேச ராசிக்காரங்க உங்கள் ஜாதகத்தில் ஆறாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வர்ற மாதிரி நிகழப்போகுது. குறித்த இந்த காலத்தில் சனி பகவான் மேசராசினர் கடந்து செல்கிற மாதிரி உங்களுக்கு கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க இருக்கு. அதாவது குறித்த இந்த காலத்தில் சனி பகவான் மேசராசினர் கடந்து செல்லும்போது மேசராசினர் உங்களுக்கு கடுமையான பின்விளைவுகள் சனி சந்திக்கிற மாதிரி பண்ணுவார். தொழில் வாழ்க்கை மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கடுமையான பாதிப்புகள் சந்திப்பீங்க. தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிலத்தில் உலோக சார்ந்த பொருட்களை செய்து வைத்த முதலீடுகள் நட்டத்தை உண்டாக்கும். உங்கள் சேமிப்புகளை பாதிக்கும். தொழிலில் விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள்லாம் செய்ய வேண்டாம், தோல்வியில் முடியும். குடும்ப வாழ்க்கையில் கூட செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் தேவைக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட இந்த கிரகணம் உண்டாக்கும். கடுமையான நிதி நெருக்கடி உண்டாக்கி உங்கள் மனவேதனைகள் அதிகரிக்கும். வாழ்க்கை முன்னர் இருந்ததை காட்டிலும் மோசமாக இப்போ மாறும். எனவே இன்றையிலிருந்து குறிப்பிட்ட சில நாட்கள் முன்னெச்சரிக்கையாக இருங்க. நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப இந்த வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. ரெண்டாவது எந்த ராசிக்கு பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு உடல்நிலைகளில் தான் பிரச்சனைகள் உண்டாகும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ சிம்ம ராசினருக்கு ஜாதகத்தில் வலுவாக ரெண்டாவது வீட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வரும் இந்த சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணமானது உங்களுடைய உடல்நலன் சார்ந்த பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யும். குறிப்பாக நீரழிவு உள்ளிட்ட நாள்பட்ட நோய் பிரச்சனையால் அவதிப்பட்டு வரக்கூடிய உங்கள் ராசிக்கு வீட்டிற்கும் மருத்துவமனைக்கிடையே அதிக பயணிக்கிற மாதிரி இப்போ நீரிழிவு நோயில் பிரச்சனை அதிகமாகும். மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். செலவுகளுக்கேற்ற பலன் கிடைப்பதில் சிரமங்களும் நீடிக்கும். அப்புறம் இதனிடையே தொழில் வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகள் உண்டாகும். தொழில் போட்டிகள் அதிகரிக்க வியாபாரத்தில் போதுமான வருமானமின்றி தவிப்பீங்க. எதிர்வரக்கூடிய செலவுகளை எப்படி சமாளிப்பது என அறியாமல் குழம்பி தவிப்பீங்க. பெற்றோரோடு கூட உங்கள் உறவு மோசமாக மாறும். அலுவலக பணி மேற்கொண்டு வரக்கூடிய நபர்கள் உங்கள் பணியில் திருப்தி இல்லாமல் பணி மாற்றத்தை விரும்புவீங்க. ஸோ இந்த பணிமாற்றத்தை விரும்பும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ எது செய்கிறதாக இருந்தாலும் யோசித்து தான் செய்யணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடாது. உங்கள் உறவில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மோசமாக மாறுவதற்கு சூழ்நிலை இருக்குது. பார்த்து கவனமாக இருங்க.
அப்புறம் மூணாவது எந்த ராசிக்கு எச்சரிக்கை பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு. கன்னி ராசிக்கு உறவுகள் மத்தியில் மனஸ்தாபம் உண்டாகும். அதனால் உறவுகள் மத்தியில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது இந்த டைம் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. கன்னி ராசினர் உங்கள் வாழ்க்கையில் இந்த கிரகணமானது கலவையான பலன்களை அளிக்கும். கன்னிராசிலேயே இந்த கிரகணம் இன்றைக்கு நிகழக்கூடிய நிலையில் கன்னிராசி ஆளக்கூடிய புதன் கிரகத்தின் சஞ்சாரம் குறித்த இந்த காலத்தில் நிகழ நன்மை தீமை என இரண்டு கலந்த பலன்களை உங்கள் ராசிக்காரங்க இந்த கிரகணத்தின் போது பெறுவீங்க என்பது குறிப்பிடப்படுது. கிரகணத்துடைய தாக்கமானது கன்னிராசினருக்கு குடும்ப வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை உண்டாக்கும். குறிப்பாக காதல் வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதிகரிக்கும். காதலன் காதலி இடையே பேச்சுவார்த்தைகள்லாம் குறையும். திருமணம் முடிந்த நபர்கள் வீட்டில் மூன்றாம் நபருடைய தலையீடு அதிகரிக்கும். நெருங்கிய உறவுக்கு கைமாற்றாக நீங்கள் கொடுத்த பணம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் காணப்படும். ஸோ இதுவே மன அமைதியை பாழாக்கும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இனிமேல் இருக்கிறது நல்லது. பதற்றத்தை தவிர்க்க முயற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யுங்க. குறித்த இந்த காலகட்டத்தில் அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக பண விஷயத்தில் ஆழ சிந்தித்து அதன் பின்னர் முடிவு செய்யுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தான் அதுக்கு பாதிப்பு ஏற்படும். ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த மாதிரிலாம் கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கும்பம் ராசிக்காரங்களுக்கு தான் பாதுகாப்பு எச்சரிக்கை தேவை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா உழைப்புக்கு உரிய பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்ப ராசிக்காரங்களுக்கு ஜாதகத்தில் 8வது வீட்டில் தாக்கத்தை உண்டாக்குற மாதிரி இந்த சூரிய கிரகணமானது இருக்குது. உங்களுடைய கடின உழைப்பாளியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மாற்றம் ஏற்படும். பணியிடத்தில் காணப்படக்கூடிய சவால்களை நீங்கள் தனித்திறமையால் தான் சமாளிக்க வேண்டியது வரும். இருப்பினும் அதற்கான பலன் கிடைக்காது. உற்சாகத்தை ஒரு பக்கம் இழக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து என்ன செய்வது என தெரியாது குழம்பி தவிப்பீங்க. அப்புறம் தொழில் வாழ்க்கையில் சவால்கள் அதிகரிக்கும். அதே நேரம் குடும்ப வாழ்க்கையில் நிதி சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் உடல்நலன் உண்டாகும். ஸோ பிரச்சனைகள் மருத்துவ செலவுகள் அதிகரிப்பதோடு உங்கள் கையிருப்பை முழுவதுமாக குறைக்கும். வீட்டில் பணியிடத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிரிகளை அதிகம் சம்பாதிப்பீங்க. அதே போல் உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகும். குறிப்பாக குடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். எனவே உடல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க.
கும்பராசி கொண்ட மாணவர்கள் உங்கள் கல்வி விஷயத்தில் பின்னடைவு காணப்படும். எதிர்வரக்கூடிய பள்ளி தேர்வுகளை குறைந்த மதிப்பெண் பெறுவீங்க அல்லது தேர்வில் தோல்வி அடையலாம். இருப்பினும் மனதை தளர விடாது தன்னம்பிக்கையோடு முயற்சித்தீங்கன்னா அடுத்த தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறலாம். ஸோ இதுதான் ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த 4 ராசிக்காரங்களுக்கு இன்று நடைபெறக்கூடிய சூரிய கிரகணத்தினால எச்சரிக்கை இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அதை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அந்த 4 ராசிக்காரங்களும் பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப இனிமேல் வந்து செயல்படுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க ராசி இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.